நம்ம ஸ்டாண்ட்ல வந்த வண்டி எல்லா வண்டிக்கும் சவாரி வந்துச்சு. ஏன் ட்ரிப்பு வரும்போது தான் எவனும் வர மாட்டேங்கிறான். ஆண்டவா, யாரையாச்சும் அனுப்பு, நீ பொழப்பு ஓட்டணும்.
தம்பி, ஈஞ்சம்பாக்கம் வருமா ஆட்டோ?
வருங்கா, வாக்கா இருக்கா. கடவுளே, ஒரு சவாரி உங்ககிட்ட கேட்டேன், ஒட்டு மொத்தமா ஒரே சவாரியா வந்தா எப்படி கடவுளே? வாங்க திருவான்மியூர், திருவான்மியூர், கொட்டிவாக்கம், பாலாவாக்கம், நீலாங்கரை, ஈஞ்ச ஈஞ்சம்பாக்கம்.
தம்பி, எப்போ வண்டி எடுப்ப?
அக்கா வண்டி ஃபுல்லானவன ஒரு ரெண்டு மூணு பேர், ஒரு ரெண்டு பேர் வந்தா கூட எத்துறங்க இருக்கா. வாங்க ஈஞ்சம்பாக்கம், ஈஞ்சம்பாக்கம்,
தெரியாம வண்டியில ஏட்டப்பா, சட்டு புண்ணு வண்டி ஏடா.
எத்துறங்க எத்துறங்க. அக்கா நான் சொல்ற ஊர் பேர் அப்படியே லைனா சொல்லேன். திருவான்மியூர், கொட்டிவாக்கம், பாலாவாக்கம், நீலாங்கரை, வெட்டுவாங்கனி, ஈஞ்சம்பாக்கம்.
என்னதுக்கு அதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
இல்லக்கா, நீ கத்தன்னா ஊரெல்லாம் கேட்கும், கேட்டு கூட்டமே வந்துடும்ல, அந்த உடனே உடனே வண்டி எடுத்துடுறேன்.
ஏன்டா நானே உனக்கு ரூபாயும் கொடுத்துட்டு நானே எல்லாரையும் குரல் கொடுத்துன்னு கூப்பிடணுமா? போடா நீ உன் வண்டியும்.
அக்கா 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 எங்க போற? அக்கா இருக்கா? அக்கா வந்துட்டாங்க. வந்ததே ஒரு சவ ஒரு லோடு சவாரி, அதுவும் போயிடுச்சா? ஐயோ ஆண்டவா, நீ யார் முகத்துல முழிச்சான்னு தெரியலையே. கொட்டிவாக்கம், பாலவாக்கம், நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம். வாங்கண்ணே, வாங்க வாங்க.
தம்பி, சவாரி போற மாதிரி ஆட்டோ இருக்குமா?
ஏன் இது பார்த்தா ஆட்டோவா தெரியலையா?
காலியா இருக்குதப்பா.
நம்பா நான் தெரியாம தான் கேக்குறேன். வண்டி காலியா இருந்தா வேற வண்டி எதனா வருமான்னு கேக்குறீங்க. உள்ள யாருன்னா ஆள் உக்காந்து இருந்தா ஃபுல் ஆகுதுன்றீங்க. தெரியாம தான் கேக்குறேன், உங்க வண்டி எப்படிதான் வேணும்ன்றீங்க?
அது இல்லப்பா, வண்டி காலியா இருக்குதே, எப்ப எடுப்பேன்னு தான் கேட்டேன்.
வரும்போதே இன்னும் ரெண்டு பேரை கூட்டின்னு வந்துருவேன் தானே, உடனே எடுத்துட்டு இருப்பேன்ல.
சரி விடுங்க மாமா, வண்டி எடுத்து சொல்லி எடுத்துட்டோம், நாங்கள் உட்காரலாம் வாங்க.
ஆ கொட்டிவாக்கம், பாலாவாக்கம், நீலாங்கரை, வெட்டுவாங்கன்னு ஈஞ்ச ஈஞ்சம்பாக்கம்.
நான் ரொம்ப நாளா வரேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். நீங்க மாப்பிள்ளையா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
தாடி வச்ச கேடிக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது, நமக்கு தான் ஒன்றும் ஆகி தொலைய மாட்டேங்குது.
கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அது நடக்கும்போது தான் நடக்கும்.
கடவுள் எல்லாருக்கும் நல்லா தான் எழுதி வச்சிருக்கான் போல, எனக்கு ஒருத்தனுக்கு தான் சரியா எழுதல.
இன்னும் மூணு மாசத்துல நல்ல முகூர்த்த நாளா பார்த்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
அந்த மூணு மாசத்துக்குள்ள நான் தான் மாப்பிள்ளை யாருக்கிட்ட சொல்லாதீங்க, ஏன்னா இது ராசி இல்லை.
உன்னெல்லாம் வாழ்நாள் ஃபுல்லாவே மாப்பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, ஏதோ மூணு மாசத்துக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லாதான்றான் பார்.
ஆ, அடையார் போவோமா?
ஓ அடையாரா? நீ இருக்கிறது அடையார் தானா?
<laughs> தெரியும். இப்பெல்லாம் ஆட்டோ டிரைவர்லாம் கொஞ்சம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதா ஒரு கம்ப்ளைண்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ஈஞ்சம்பாக்கம் போகணும், போகுமா?
போவோம், ஏறுங்க. ஒவ்வொருத்தனா சேர்த்து உங்களுக்கு ஏத்தின்னு போறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துருதுடா சாமி. இவன் வர வந்துட்டான்.
அண்ணா தண்டல் காசு குண்ணா.
வண்டி ஓடுதோ ஓடலையோ கரெக்டா தண்டல் காசு கேட்டுன்னு வந்துடுறான். பா எல்லாம் சவாரி காசு கொடுங்க.
இந்தப்பா.
இந்தா தண்டல்கார.
எப்பா காசு குத்தது போதும், வண்டி எடுப்பா. இதெல்லாம் கேட்க அண்ணா என்னண்ணா நல்லா இருக்கண்ணா.
என்ன நல்லா இருக்கீங்களா?
அண்ணா நீ கவலைப்படாதண்ணா, உங்க பொண்ணுக்காக நிறைய மாப்பிள்ளை வரன் பார்த்து பார்த்து நானும் சலிச்சிட்டேண்ணா. ஆனா இப்போ ஒரு வரன் இருக்கு, சூப்பர் வரன். அடுத்த வாரம் முடிச்சிடலாண்ணா.
இல்லப்பா, நல்ல வரன் நானே பார்த்துட்டேன்பா.
அடப்பாவி, கமிஷன் போச்சே. பையன் எப்படின்னா
அதான் தாடி வச்சுன்னு மலை குரங்கு மாதிரி இருக்கான அவன் தான்.
இவர்தான்.
மாமா மூணு மாசம்.
இவரா மாப்பிள்ள?
இல்ல இல்லைங்க, நான் இல்ல, மாப்பிள்ளை எனக்கு தெரியும் சொல்ல வராரு.
ஆமா ஆமா,
ஆஹா சரி, பொண்ணுக்கு எத்தனை சவரம் போட சொன்னார் மாப்பிள்ள?
ஒரு குண்டுமணி நகை கூட வேணாம்ட்டாரு.
அப்படியா அண்ணே? அப்ப அவன் சரியான நோயாளியா இருப்பான், அதனாலதான் நகையே வேணான்றான். இந்த காலத்துல நகை வாங்காம ஒருத்தன் கல்யாணம் பண்ண முடியுமா? கல்யாணம் தான் பண்ணிப்பானுங்களா?
அப்படியா சொல்றீங்க?
என்னங்க நீங்க, அவனுக்கு blood test, urine test, motion test, இருக்கிற மொத்த டெஸ்ட் எடுங்க, அப் டு பாட்டம் கண்ட நோய் இருக்கும். அதனாலதான் அவன் நகை வேணான்றான்.
ஏண்டா ஒருத்தன் நகை வேணான்றதுக்காக அவன் நோயாளின்ட்டியாடா?
சரி அதை விடுங்க, பையன் என்ன வேலை பார்க்கறான்?
சொந்தமா தொழில் பண்றான்.
அடப்பாவமே, அப்ப பிசினஸ் லாஸ்ட்ல ஓடுது. இல்லைன்னா அவன் ஏன் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்ண போறான்?
ஏண்டா என்ன பிசினஸ்னே கேட்காம அந்த பிசினஸ் லாஸ் வரும்ன்றிய, உனக்கே நியாயமாகுதா?
சரி, பையனுக்கு என்ன வயசு?
முப்பது வயசு ஆகுது.
ம், நான் முதல்ல சொன்ன சரியா போச்சா? இப்பெல்லாம் பதினஞ்சு வயசுலயே சுகரு பிபி எல்லாம் வருது. முப்பது டபுளா வந்திருக்கும், புரியுதா?
எனக்கு சுகர் பிபியா?
இவன் ஏன் இந்த வரனை கெடுத்து விட்டுன்னு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லினுக்கிறான்?
சரி அது போட்டோம். பையன் எந்த ஊரு?
கோயம்புத்தூர்.
குழந்தைய கொடுத்துட்டு வந்திருப்பான். அதனாலதான் இங்க எதுவுமே வேணாம் கட்டிக்கிறேன் அப்படின்றான்னா அதுதான் காரணமா இருக்கும்.
ஊரு பேரு கோயம்புத்தூர்னோன்னு குழந்தை கொடுத்துருப்பான்னு எப்படா சொல்ற? மனசாட்சியே இல்லை உனக்கு.
சொந்த வீடு இருக்குங்க.
கோயம்புத்தூர்ல நிறைய பேருக்கு சொந்த வீடு இருக்கு. நீ சொல்ற மாப்பிள்ளைக்கு இருக்கா?
இருக்குன்னு தாங்க சொன்னாங்க.
சொல்லி இருப்பான், நீ போய் செக் பண்ணியா? கதை விட்டுருப்பான். சொந்த வீடு இருந்து சொந்த பிசினஸ் இருந்து நகையே வேணாம் அப்படின்றான்னா சத்தியமா அவனுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம் இல்லைன்னா நூறு சவரன் நூத்தம்பது சவரன் வாங்கி சொந்த வீடு வேணும், பைக்கு வேணும், காரு வேணும், இவ்வளவும் கேட்டிருப்பான். இது நோயாளி பேஷண்டா இருந்து வேற ஏதோ கடங்காரனா இருந்தது, அந்த ஊர்ல லவ் பண்ணி குழந்தைய கொடுத்துட்டு இங்க ஓடி வந்து உன் பொண்ணை கட்டிக்கிறதுக்காக எதுவுமே வேணாம்னு சொல்லியிருக்கான்.
ஏண்டா கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு ஒரு குடும்பத்தையே சீரழிச்சிட்டேடா.
பெத்த அப்பனா பொறுப்பா எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும். பாழும் கிணத்துல தள்ளுறிய, உனக்கு அறிவு இல்ல, வயிற்றுக்கு சோறுதுன்னு தின்ற. இப்ப நான் நல்ல வரனா பார்த்து தரேன்னு சொன்னேன். அந்த பொறுமை கூட இல்லாம கட்டி கொடுத்தா போதும், நாசமா போனா போதும், எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறியா? நீ எல்லாம் அப்பனாயா?
செக் பண்ணாம நான் கட்டி கொடுக்க மாட்டேன். எதா இருந்தாலும் செக் பண்ணி தான் நான் கட்டி கொடுப்பேன்.
ஏம்பா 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 போறீங்க? ஏறுங்கப்பா, உடனே வண்டி எடுத்துடுறேன்.
டிரைவர் உன் காசு கொடுத்துட்டான்ல, போனா போயின்னு போட்டோம். நான் வரேன்னு பார்த்து தரேன்னு இவனா பார்த்துக்கினான். அதுக்கு தான் இந்த பேச்சு பேசினேன்.
அடோ பாவி, நீ புரோக்கரா?
ஆ,
யோ, அவர் பக்கத்துல உட்கார்ந்த நான் யாருன்னு தெரியுமா?
இந்த பக்கத்தில் தாடியோட வந்தவன யாருக்கு தெரியும்?
யோ, இவ்வளவு நேரம் நீ சொல்லியிருந்திய பிசினஸ் பண்ணா லாஸ் ஆயிடும்ட்டு, கோயம்புத்தூர்ல இருந்து குழந்தை குத்துட்டு வந்திருக்கான்ட்டு, பிபி சுகர் வந்தவன்னு சொன்னிய.
ஆ ஆ ஆமா,
யோ, அதெல்லாம் அவன் தாயா, அவன் தாயா மாப்பிள்ள.
அவனா மாப்பிள்ள கமிஷன் தரலன்ட்டு அளந்து விட்டேன். ஐயோ.
எதுவுமே வாங்காம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா உன்ன மாதிரி புரோக்கருங்க அவனுக்கு எதனா நோய் இருக்குன்னு கிளப்பி விட்டுருது. அதனாலதான் வரதட்சணையோட பொண்ணு பாருங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்றானுங்க.